நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர்ல 4 நாட்கள் ஆஃபர் நடக்குதுங்க. 8, 9, 10, 11 பொங்கலை முன்னிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெகா ஆஃபர் போயிட்டுருக்கு. அரிசிக்கு மட்டும் இல்லை, நிறைய பொருளுக்கு வந்து ப்ரொவிஷன்லேருந்து உங்களுக்கு வெசல்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா வீர சிவாஜி பிராண்டில் இருக்கிற பொன்னி அரிசி 26 கிலோ எடுத்துட்டிங்கன்னா 999க்கு கொடுக்குறாங்கங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நாலே நாள் தான், லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் இந்த ஸ்டாக்கை பை பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் கிடைக்குங்க. சரி, சாப்பாடு வந்து குழஞ்சிருமா, இல்லை வித விதையா இருக்குமா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். அதனால குக்கர் விசில் விட்டு உங்களுக்கு டெமோவும் வந்து காட்டியிருக்க பாருங்க. நல்லா அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியா பொல பொலன்னு இருக்குங்க. கையில் எடுத்து பார்க்கும்போதுமே நல்லா சாஃப்டாக இருந்தது அரிசி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் வந்து இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் 50% ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த 4 நாள் எடுத்துக்கலாம்.